வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூடவே வேலை செய்யறவங்க எதிரிகள் துரோகிகள் அனைவரும் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க அல்லது அவர்களை உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானே உங்களுக்கு நண்பர்களாக்கி நல்லது செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு நீங்க புது வேலை கிடைத்து போற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி கட்டாயமா மிக சிறந்தது ஒரு வருஷமா அமையும் கடந்த இருபத்தி ஆண்டுகளில் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் காரணம் இவர்களுக்கு குரு பகவான் ராகு பகவான் சுக்ர பகவான் சனி பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள் ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாக்க மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி நீங்க ஜெயிக்க போறது உறுதி மகாலட்சுமி உங்க வீட்டு கதவ தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும் கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்க அந்த கடன்கள் எல்லாமே குறையும் வணக்கமே நண்பர்களே நானும் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த புத்தாண்டுல இருந்து நீங்க எல்லாருமே அட்டகாசமா சூப்பரா தூளா கலகலப்பா மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் முக்கியமா இந்த வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்கும் எதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணா கூட நடக்கிறது கஷ்டம் டைம் வேஸ்ட் எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்பட வணங்க வேண்டிய தெய்வங்கள் பரிகாரங்கள் என்னென்ன ராசியான நிறங்கள் ராசியான எண்கள் ராசியான நாட்கள் இது எல்லாத்தையும் பத்தி நம்முடைய ஆராய்ச்சி நிலைய தெளிவான கணிப்புகளை இப்ப பார்க்கலாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்முடைய ஆராய்ச்சி நிலையம் தான் தமிழ்நாட்டின் பழமையான ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம விஷயத்துக்கு போவோம் முக்கியமா இந்த வருட பயிற்சி புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னா எல்லா ராசிக்குமே ரொம்ப முக்கியங்க எனக்கா நான் சொல்றத கொஞ்சம் முக்கியமா கவனிங்க பொதுவா பலன்கள் அப்படின்னாலே கிரக பயிற்சி அதனுடைய அடிப்படையில தாங்க அமையும் சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி சுக்கரன் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிற்சிகளை தனித்தனியா நம்ம பார்த்திருப்போம் இந்த வருட இந்த வருஷம் என்னென்ன பயிற்சிகள் இருக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு எந்தெந்த பீரியட்ல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க பாதகமா இருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம டீடைலா அனலைஸ் பண்ணலாம் முக்கியமா இந்த வருஷத்துல மார்ச் மாசத்துல சனி பகவானுடைய பயிற்சி இருக்கு ஜூன் மாசத்துல குரு

நம்ம சொன்ன நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்திருக்கு நம்மளுடைய ரிசர்ச்ல மா மேதைகள் பாபா வங்கா மாதிரியான அற்புத பிறவிகளின் கணிப்புகள் எல்லாத்தையுமே கலந்து கொடுக்குற ஒரு தொகுப்பு தான் இந்த புத்தாண்டு பயிற்சி எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அணைக்கு நம்ம யாகம் வளர்க்குறோம் அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க வீடியோக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் நைன் சிக்ஸ் டூ இந்த நம்பருக்கு அனுப்புங்க போதும் இந்த யாகம் அப்படின்றது என்னுடைய வேண்டுதல் என்னுடைய கிளைன்ஸ் என்னுடைய வாடிக்கையாளர்கள் யாகம் இது முற்றிலும் இலவசம் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் தான் என்னுடைய முதல் நோக்கம் தான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களை இருப்பேன் நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு டீடெயில்ஸ் அனுப்புங்க எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லணும் இது வரை உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூடவே வேலை செய்யறவங்க எதிரிகள் துரோகிகள் அனைவரும் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க அல்லது அவர்களை உங்களுடைய ராசிநாதனான சனி பகவானே உங்களுக்கு நண்பர்களாக்கி நல்லது செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு நீங்க புது வேலை கிடைத்து போற அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு டிரான்ஸ்பர் கேட்டவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க கூடவே இருக்கிற துரோகிகள் யாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிற காலகட்டம் அதே நேரம் பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க என்று நிறைய பேர் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முக்கியமாகக்கா இந்த கும்பராசிக்காரங்க உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காக இதுவரைக்கும் ஏகப்பட்ட வீண் செலவு அது மருத்துவ செலவா கூட இருக்கலாம் இனிமே நீங்க உங்களுடைய பணத்தை சேமிக்க ஆரம்பிப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு எக்கச்சக்கமான பாசிட்டிவ் எனர்ஜியை பக்கவா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சும்மா சுறுசுறுப்பா துரு இருப்பீங்க அனைத்து குழப்பங்களும் நீங்க தெளிவான மனசோட அனைத்தையும் எதிர்கொள்வீங்க கடந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் பெயிலியர் இருக்கலாம் போன காலகட்டத்துல ஏற்பட்ட நஷ்டங்களால் தோல்விகளால் மனசு எப்பயுமே ஒரு பயம் ஒரு பதட்டமாவே இருக்கும் திரும்பவும் தோத்து போயிடுவோமோ அப்படின்ற பயம் இது நீங்க ஜெயிச்சே தீர வேண்டிய காலகட்டங்க வீண் பயத்தை தூக்கி தூரம் போடுங்க இது வரைக்கும் குடும்பத்துல வேலையில தொழில இருந்து வந்த கஷ்டங்கள்

வாங்க போறீங்க அப்படின்னாக்கா அது ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு அதுக்கு பண்றது நல்லது ஏன்னா உங்களுக்கு ஏழாயிரம் சனி பகவான் பால சனி பகவானாக இருக்காரு இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு கடைசியா யூஸ் பண்ணிக்கோங்க பொதுவாகவே ஒரு ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா அதுல நைன்டி மக்கள் ஏழரை சனி பகவானுடைய பாத சனி காலகட்டத்தில் தாங்க போவோம் அப்பேற்பட்ட காலம் உங்களுக்கு இப்ப நடக்குது இந்த ரெண்டாயிரத்தி இன்னும் அற்புதமா இருக்கும் இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்க மேல் கோபத்தை காட்டிய உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட இப்ப உங்களுடைய கடினமான உழைப்ப பார்த்து உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இதுவரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம உங்களுடைய சீனியர் சூப்பர்வைசர் அவங்களே லாபத்தை பார்த்து வந்தாங்க இனிமே நீங்க செய்யற உழைப்புக்கு சிந்தும் வியர்வைக்கு பிரதிபலனை நீங்க கட்டாயம் அடைந்தே தெரிவிங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இதனால வரைக்கும் தடைப்பட்ட தள்ளி போன பெர்மனன்ட் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் இது எல்லாமே தங்கு தடையின்றி கிடைக்குங்க நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எதிரிகள் போட்டி புறாம

நோய் மருந்து மாத்திரை எக்ஸ்ரே ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு இந்த கும்பராசியில இருந்திருக்கீங்க இனிமே நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியம் மேம்படும் அதே நேரம் இந்த நடைபயிற்சி யோகா தியானம் இதெல்லாம் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க குடும்பத்துல சிரிச்சே பல நாட்கள் ஆச்சு எப்ப பார்த்தாலும் கூச்சல் குழப்பம் நிம்மதி இல்லாம இருந்தீங்க அப்படின்ற நிலை மாறி இனிமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட குடும்பத்துல நடக்கும் அது உங்களுக்கு திருமணமா இருக்கலாம் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமண வயசுல இருக்கிறாங்க அவங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம் இதுவரைக்கும் நிறைய விஷயங்கள் தட்டி போச்சு திருமணத்துக்காக இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருக்கு நீங்க கொஞ்சம் போட்டு தேடுங்க முக்கியமா இந்த ராசில யாரோ யாரோ செஞ்ச தப்புக்கு பேச்சுக்கு இவங்களுக்கு கெட்ட பெயர் வந்திருக்கலாம் எப்படா இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறது நம்மளுடைய நண்பனா போயிட்டானே அவனை எப்படி நம்ம போட்டு கொடுக்கிறது மாட்டி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தப்ப உங்களுடைய பேர்லயே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க முக்கியமா இந்த ராசி ராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் தன்னுடைய நகைகளை அடகு வச்சிருக்கீங்க கடந்த பல வருஷங்களா அந்த அளவுக்கு குடும்பத்துல பணப்புழக்கம் பற்றாக்குறையா தான் இருந்துச்சு இனிமே பணப்புழக்கம் அதிகரிக்கும் பணமழை பணமழை பெஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய வேலை தொழில நல்ல லாபம் அதிகரிக்கும் பணம் உங்கள் இல்லம் வந்து சேரும் அதன் மூலமா நீங்க வாங்கின கடனை கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பீங்க பேங்க்ல அடகுல இருக்கிற உங்களுடைய தங்க நகை மீண்டும் மகாலட்சுமியாகவே லட்சுமி கடாட்சத்துடன் உங்க வீட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமான நிறைய பேருக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இன்னும் குழந்தையே இல்லைங்க எப்பங்க நம்மளுக்கு வாரிசு இருக்கு எப்பங்க நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் அழகிய வாரிசு அமைய வாய்ப்புகள் இருக்கு உங்களை அம்மா அப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு குழந்தை உங்கள் வீட்டுல வந்து பிறக்கும் அவருடைய அவர்களுடைய அந்த மழலை சத்தம் உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருடைய காதுகளையும் கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு சொந்தமா வீடு இல்ல வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா சொந்தமா இடம் மனை நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் பழைய வண்டியை வாங்கி வச்சு ஓடிட்டு இருக்கீங்க புதுசா வண்டி வாங்கலாம் அப்படின்னாக்கா எப்படா வாங்குறது எப்படா அதை இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி எப்படி மாசம் கட்ட போறோம் வேலையில எவ்வளவு பிரச்சனை இருக்கு வேலையாவது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த கால கட்டத்துல பழைய வண்டியை வித்துட்டு எக்ஸ்சேஞ்ச்ல புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதை உருவாக்கும் பொருளாதார சூழ்நிலையும் உங்களுக்கு நிலவும் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் சேமிக்கும் பணம் சொத்து கிடைக்கும் உறவுகள் நண்பர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நிலச்சி நின்னு பேசுங்க உங்களுக்கு நன்மைகள் பல இடத்துல இருந்து வரும் பல வழிகள்ல பல பேரிடம் இருந்து கிடைக்கும் உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் பலிக்கும் காலகட்டமா இந்த இரண்டாயிரத்தி குறிப்பா ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு ஜாக் காலமாக கோடிகளை கொட்டினாலும் ஆசிரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற காலகட்டமாக அமையுங்க உங்க மனசுல தோன்ற எல்லா எண்ணங்களும் சொல்லாகும் உங்களுடைய சொல்கள் செயலாகும் உங்களுடைய செயல் வெற்றி அடையும் நினைத்ததெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் வெச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்ற உன்னதமான காலகட்டம் மாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையப்போகுது முக்கியமா இந்த கோடிக்கணக்கில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன் இந்த ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் பொருளாதாரம் தனம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாரு அது எதன் மூலமாவது கொடுப்பாருங்க நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும் காதல் சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும் இல்ல திருமணம் நடந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை குழந்தை இருக்கட்டும் கணவன் மனைவி கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் இந்த சந்தோஷம் இந்த ரொமான்டிக் அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கட்டும் மாமியார் மாமனார் கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகிறதா இருக்கட்டும் உடல் நலன் சரியாகிறதா இருக்கட்டும் சொந்தமா வீடு வாங்குறதா இருக்கட்டும் தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும் இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை குரு பகவான் கொடுத்தே தீர்வாருங்க ஒன்னு என்னங்க ஒண்ணு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க ஏன்னா நிறைய வருஷங்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு தாமதமாக இருக்கு அந்த மாதிரி தடைப்பட்ட விஷயங்கள்

ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்